அருகே கெலமங்கலத்தில் இன்று விநாயகர் சிலைகள் ஊர்வலமாக சென்று நீர்நிலைகளில் கரைப்பு. நேற்று முதல் நாடெங்கிலும் விநாயகர் சதுர்த்தி வழக்கமாக உற்சாகத்துடன் விமர்சையாக கொண்டாடப்பட்டு வந்த இந்த நிலையில் ஆண்டுதோறும் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பல்வேறு அமைப்பினர்களும் விதவிதமான வித்தியாசமான பிரம்மாண்டமான விநாயகர் சிலைகள் அமைத்து பிரதிஷ்டை செய்யப்பட்டு வழிபடுவார்கள். அந்த வகையில் விநாயகர் சதுர்த்தி விழா பொதுமக்கள் சார்பாக கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டம் கெலமங்கலம் 3வது வார்டில் மிக பிரம்மாண்டமான சக்தி வாய்ந்த விநாயகரை வைத்து விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சை, வாழைப்பழம் உள்ளிட்ட பல்வேறு பழங்கள் வைத்து தேங்காய் உடைத்து கற்பூர தீபாராதனைகள் காட்டி சிறப்பு பூஜைகள் செய்து தீர்த்த பிரசாதம் வழங்கப்பட்டு கெலமங்கலம் 3வது வார்டு பகுதியில் இருந்து நேதாஜி நகர், அண்ணா நகர், சுல்தான்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து கெலமங்கலம் நெடுஞ்சாலையில் வந்து ஊர்வலமாக ஆடல் பாடல்களுடன் மேளதாளங்களுடன் இளைஞர்கள் உற்சாகத்துடன் ஆடி மகிழ்ந்தனர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக கெலமங்கலம் தேர்வு நிலை பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் மும்தாஜ் கே.எஸ். சையத் ஹசேன், அதிமுக கழக சிறுபான்மையினர் அணி கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் மற்றும் அதிமுக கழக நகர செயலாளர் ஆர். மஞ்சுநாத், எஸ்டிவி மற்றும் அண்ணா நகர் இளைஞர்கள், நேதாஜி நகர் இளைஞர்கள் மற்றும் கெலமங்கலம் பேரூராட்சி 3வது வார்டில் உள்ள பொதுமக்கள் சார்பாக அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது மற்றும் இந்த நிகழ்ச்சியில் பலர் கலந்து கொண்டனர். இதேபோன்று கெலமங்கலம் அண்ணா நகரில் விநாயகர் சிலைக்கு சிறப்பு பூஜைகள் செய்து இந்த நிகழ்ச்சியில் அதிமுக கழக சிறுபான்மையினர் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட செயலாளர் கே.எஸ். சையத் ஹசேன் அவர்கள் பொதுமக்களுக்கு வாகனங்களில் சிறப்பு அன்னதானங்கள் நடைபெற்றது. ஊர்வலத்தின் விரைவில் சின்னட்டி ஆற்றில் சுமார் 20க்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் மாவட்ட எஸ்பி தங்கதுரை அவர்களின் மேற்பார்வையில் கெலமங்கலத்தில் சுமார் 50க்கும் மேற்பட்ட போலீசார் பலத்த பாதுகாப்புடன் நீர்நிலைகளில் விநாயகர் சிலைகளை கரைக்கப்பட்டனர்.